வானிலை அமைப்பு பொறுத்த வரைக்கும் வடக்கு ராஜஸ்தான் நிலப்பரப்புல நீடித்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்போது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியா வலுவிழந்திருக்கு. மற்றொரு புறம் ஜார்க்கண்ட் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் நீடித்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தெற்கு பீகார் மற்றும் உத்தரப்பிரதேசம் நோக்கி நகர தொடங்கியிருக்கு. இந்த இரண்டு சலனமுமே தமிழகத்திற்கு எந்தவித தாக்கத்தையும் பயனையும் ஏற்படுத்தாது. இருந்தாலும் தமிழகத்துல வரக்கூடிய நாட்கள்ல மழைக்கான காரணம் என்ன என்பது குறித்து தற்போது பார்ப்போம். ஏற்கனவே கடல் சார்ந்த அலைவுகள் சாதகமற்ற நிலையில நீடித்ததாலும் வறண்ட மேற்கு காற்றின் ஊடுருவல் காரணமாக ஜூலை முதல் வாரம் முதலே தமிழகத்துல பகல் நேர வெப்பநிலையின் தாக்கம் அதிகரித்து காணப்பட்டது. அதே போல மாலை இரவு பெய்யக்கூடிய வெப்பச்சலன மழையும் குறைந்து காணப்பட்டது. இந்த சூழல்ல தற்போது கடல் சார்ந்த அலைவான குறிப்பாக நிலநடுக்கோட்டு ராஸ்பி அலைவு என்ற அலைவின் தாக்கம் கிழக்கு இந்திய பெருங்கடல் பகுதிக்கு வருகை தந்திருக்கு. இந்த கடல் சார்ந்த அலைவின் தாக்கத்தினால புதிய காற்று சுழற்சி தென்கிழக்கு மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகியிருக்கு. இந்த காற்று சுழற்சி படிப்படியாக மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து மத்திய மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு ஆந்திரா வட தமிழக கடற்கரை நோக்கி நகரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த கடல் சார்ந்த அலைவான ராஸ்பி அலைவு மற்றும் அத்துடன் இணைந்த காற்று சுழற்சி என இரண்டு காரணங்களின் காரணமாக அடுத்து வரக்கூடிய 5-6 தினங்களுக்கு தமிழகத்துல வெப்பச்சலன இடிமழையின் தாக்கம் அதிகரித்து காணப்படும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக கடலோர மாவட்டங்களான வடகடலோரம், டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள் எல்லாம் பரவலான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் ஜூலை 16ஆம் தேதி முதல் 21ஆம் தேதி வரை ஒட்டுமொத்த வட மாவட்டங்கள் குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் உள்ளிட்ட மாவட்டங்கள் எல்லாம் மாலை இரவு நேரங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சில இடங்கள்ல கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இந்த காற்று சுழற்சி மத்திய மேற்கு வங்கக்கடலை நோக்கி நகர்ந்து அருகில் வரும்போது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, வேலூர் உள்ளிட்ட வடகோடி மாவட்டங்கள்ல ஜூலை 18, 19 ஆகிய தேதிகள்ல ஓரிரு இடங்கள்ல மிக கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதே போல டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், திருச்சி மற்றும் அதனை ஒட்டிய அரியலூர், பெரம்பலூர் போன்ற மாவட்டங்கள்ல ஜூலை 16ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரைக்கும் இன்று முதல் 4 நாட்களுக்கு மாலை இரவு நேரங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழைக்கும் ஓரிரு இடங்கள்ல கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. தென் மாவட்டங்கள்ல புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை, விருதுநகர், தேனி, திண்டுக்கல் போன்ற மாவட்டங்கள்ல இன்று, நாளை, நாளை மறுநாள் என 3 நாட்களுக்கு மாலை நேரத்துல இடியுடன் கூடிய மழையை எதிர்பார்க்கலாம். இந்த மழைப்பொழிவு மாலை இரவு மட்டுமே இருக்கும். மழையின் போது வலுவான இடிமின்னல் இருக்கும். மழைக்கு முன்னதாக தரைக்காற்று சற்று பலமாக வீசும். அதன் காரணமாக மக்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மரத்திற்கு அடியில் நிற்பது போன்றவற்றை மழையின் போது தவிர்க்க வேண்டும்.
இந்த காற்று சுழற்சி ஆந்திர பகுதியை நோக்கி நகர்ந்த பிறகு ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறக்கூடும். அதன் காரணமாக ஜூலை 19ஆம் தேதி முதல் படிப்படியாக தென்மேற்கு பருவமழை தீவிரமடைவதற்கான சாதக சூழலும் உருவாகும். அவ்வாறு தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் போது ஜூலை 19ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் கேரளா, கர்நாடகா மற்றும் காவிரி நீர்பிடிப்பு பகுதி மற்றும் அதனை ஒட்டிய தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் எல்லாம் பருவமழை தீவிரமடைந்து மிக பலத்த மழையை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதன் காரணமாக ஜூலை 19ஆம் தேதி முதல் இம்மாத இறுதி வரைக்கும் கேரளா, கர்நாடகா மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகளுக்கு மக்கள் செல்வதை தவிர்ப்பது நல்லது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வால்பாறை, சின்னக்கல்லாறு, நீலகிரி பகுதிகள், குற்றாலம் போன்ற பகுதிகளுக்கு ஜூலை 19ஆம் தேதி வரை சுற்றுலா பயணிகள் செல்லாமல் இருப்பது நல்லது.